So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collection sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ பூனம் சாரீஸ் hanger collectionsல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த hanger collections இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரீஸாக பார்த்துட்டு நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்சஸ் வந்து four twenty five, five hundred அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
இல்லை, இதில் கலர்ஸ் காமிங்க.
ஸோ லைட் ஷேடட், இந்த மாதிரி டார்க் ஷேடட்.
இல்லை, கலர்ஸ்
ஸோ பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம எடுத்து வைக்கலாம். லாஸ்ட்டில் வந்து நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா மஸ்தி சாரீ ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில். ஸோ நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குது பாருங்கள். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியே இல்லை உங்களுக்கு. சின்ன ஒரு பார்டர், ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ஸ்டஃப்க்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்குங்க. முந்நூறு இரநூறுக்குலாம் இருக்குது. பட் இது வந்து நல்லா குவாலிட்டின்றனால உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ அதிலே வந்து இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இதுவும் மஸ்தி சாரீ தான். ஸோ இன்னும் வந்து சின்ன அந்த ஜரி ஷைனிங் பாருங்கள், ரெயின்போ ஜரி மாதிரி ஷைனிங்காக இருக்குது. பார்டர் இங்கே இருங்க, அந்த ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பூனம்ங்க, ஒரு மெட்டாலிக் பூனம், அது அந்த மார்பிள் பூனம் மாதிரி இருக்குது. ரொம்ப சாஃப்ட் கூல் பூனம் மாதிரி இல்லை, லேசாக அந்த சொர சொரன்னு இருக்குது. ஸோ இது ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீஸ். ரெண்டு எனக்கு பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே நம்ம பார்ப்போம். அதில் கலர்ஸ் பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள் கலர்ஸ்லாம். இது வேறு ஸ்டஃப்பு. அதிலே பாருங்கள் பாந்தினி டிசைனு, அதே மஸ்தி தாங்க. இன்றைக்கி ஒரே மஸ்தி கலெக்ஷன்ஸாக பிடிச்சிருக்கு. Five hundred ranges. So வாங்க இந்த சாரீ எடுத்து வைக்கிறேன். ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ அதிலே வந்து இன்னொரு கலரும் இருக்குது. ஸோ இதுவும் மஸ்தி கலெக்ஷன் தான். வேறு கலர் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ இந்த ஷேடு பாருங்கள், லைட் ஷேடு, ஸ்டிக்கர் தாங்க ஒட்டியிருக்கு. ஸோ இது வந்து லைட் ஷேட் பிங்க்கில் நானூற்றி இருபத்தஞ்சுக்கு லைட் ஷேடு. ஸோ இது வந்து இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. ஸோ இந்த செட்டுமே நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரே செட்டு, இதெல்லாம் அப்படியே ஒரே செட்டு. ஸோ இதில் அப்படியே செட் கலெக்ஷன்ஸ் கூட பார்த்துடலாம் இதெல்லாத்தையும் அடுத்த வீடியோவில். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ஏற்கனவே செட் கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் வந்து வேறு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ். ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்ததில் பிடிச்ச சாரீ இந்த மூணு சாரீ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மூணு சாரீ இப்போ ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். மஸ்தி சாரீஸ்ங்க இது எல்லாமே.
ஸோ இந்த மூணு கலெக்ஷன்ஸையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இது மூணுமே வந்து ஐநூறுரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இது வந்து ஒரு பர்பிள் ஷேட் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. ஃப்ளாரல் டிசைன் வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகேங்க்கா. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. என்னோடய ஃபேவரட் இதுதான். ஸோ இந்த சாரீ வந்து ஒரு ஷைனிங்னஸும் இருக்குது அப்படின்றனால நீங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னாலும் நம்ம இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். டெய்லி நான் கிராண்டாக வியர் பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி சாரீ நீங்கள் வியர் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு ஜரி பார்டரோட வருதுன்றனால. அடுத்து வந்து பாருங்கள், பாந்தினி டிசைனில் இது முந்தான பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே உங்களுக்கு இதுதான் பாந்தினி டிசைனில் இந்த சாரீ வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் உள்ள. இதுவும் ஐநூறுரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஓகேங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து அழகான ஒரு ப்ளூ, இதுலேயும் உங்களுக்கு ஜரி பார்டர் வருது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரியில் வந்து மூணு நாலு லேயர்ஸ் ஆஃப் உங்களுக்கு அப்படியே ஜரி லைன் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இது முந்தான, இது சாரீ உள்ள ஃபுல்லாக நான் லீஃபி டிசைன். ஸோ ரொம்ப அழகான டிசைன் ஆஃப் சாரீஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ பூனம் சாரீ கலெக்ஷன்ஸில் மஸ்தி பூனம். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மாசான மஸ்தி கலெக்ஷன்ஸ் இந்த ஹேங்கர் செட்டில் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.